ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியிலை தேடி போற்றுகின்றேனே. ஓம் வம் வாராகி நம. அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இது வரைக்கும் ராசி பலன், ராசி ராசி அப்படின்னு சொல்லி பொதுமக்கள், அதாவது ஜோதிடம் தெரியாதவங்க, அதாவது ஜோதிடருக்கான அந்த விஷயங்கள் தெரியாதவங்க, பொதுமக்கள், இவங்க வந்து ராசி ராசின்னு தான் கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனால் ராசிக்கெல்லாம் மேலே ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது அப்படிங்கிறது ஜோதிடர்களுக்கு தெரியும். ஜோதிட ஆர்வலர்கள் அது சம்மந்தமாக தொடர்ந்து நிறைய யூடியூப் வீடியோக்களோ நிறைய ஜோதிட மலர்கள் அப்படின்னு சொல்லி விற்கக்கூடிய ஜோதிட புத்தகங்கள் வாங்கி படிக்கக்கூடியவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இப்போ நம்ம வீடியோக்கள் நிறைய வீடியோக்கள் பார்க்கும்போது நம்ம லக்கணம் அப்படின்னு சொல்லி மற்ற ஜோதிடர்கள் மாதிரி இல்லாமல் எல்லோரும் ராசி ராசின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. ராசிக்கான பலன் உங்களுக்கு பெரிய லெவலில் வேலை செய்யாது. இப்போ லக்கண பலன் சொல்கிறோம், அது ராசியை விட கொஞ்சம் நல்லாவே டெப்த்தாகவே வேலை செய்யும். இப்போ நமக்கு ஒரு பெரிய நீண்ட தொடர் வரப்போகுது. எப்படின்னா, ராசி பலன் போடுறாங்க இல்லையா, அப்போ வந்து படிப்பீங்க, ராசி பலன் படிப்பீங்க, சில நாள் நடக்கும், சில நாள் நடக்காது. அது வந்து ப்ராபபிலிட்டி தியரி படி ஒன் is to one அப்படிங்கிற மாதிரி போயிடும். நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். அதாவது எப்படின்னா, ஒரு காயின் எடுத்து சுண்டுறோம்னா அதில் பூ விழுறதுக்கும் தலை விழுறதுக்கும், ஹெட்டு ஆர் டெய்ல் விழுறதுக்கு அதோட ரேஷியோ வந்து ஒன் is to one. ஒன்று ஹெட்டு விழுகலாம், இல்லாட்டி டெய்ல் விழுகும், நடக்கும், நடக்காமல் போகும் அப்படிங்கிற அமைப்பில் ஜஸ்ட் லைக் தேட்டுன்னு போயிடும். அப்போ ராசி பலன் வந்து பெரிய இம்பேக்ட் பண்ணாது. ராசி பலன் வந்து உங்களுக்கு எப்போ பெரிய இம்பேக்ட் பண்ணும் அப்படின்னா, வருட கிரகம்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இவங்க வந்து உங்கள் கோச்சாரத்தில் அவங்களோட மூவ்மெண்ட்டு வந்து ராசிக்கு ஓரளவுக்கு இதை கொடுக்கும். இருந்தாலும் தசாபுத்தி பலன்கள் அதில் ஓவர்டேக் பண்ணும். சரிங்களா? அப்போ நீங்கள் லக்ன பலன் சொல்லும்போது எப்படி இருக்கும்னா, அது இன்னும் நல்ல இம்பேக்டான பலன் கொடுக்கும். நீங்கள் பலன்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரிய வரும். சரி, அதுக்கான வீடியோக்கள்லாம் இனிமேல் வரும். அந்த வீடியோ பார்க்கும்போது லக்கணம்னா என்னன்னு தெரியணும்ல, அதுக்கான வீடியோ இந்த வீடியோ. லக்கணம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் காமிக்கிற படத்தில் ராசி கட்டம் இருக்குது. அந்த ராசி கட்டத்தில் எல்லா ராசியோட பேரும் இருக்குது. சரிங்களா? இந்த ராசி கட்டத்தில் உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் எங்கே நிற்கிதோ, சந்திரன் சா இந்த் அப்படின்னு போட்டிருப்பாங்க சிம்பிளாக. சில இதில் சந்திரன்னே எழுதியிருப்பாங்க. அப்போ அந்த சந்திரன் எங்கே நிற்கிறாரோ அதான் உங்கள் ராசி. சரிங்களா? அந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் நிற்கிதோ அது வந்து உங்களோட பிறப்பு ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த இதுக்கு ரொம்ப டெப்த்தாக போக வேணாம், அதுக்கான வீடியோக்கெல்லாம் பின்னால் வரும், இதுக்கு முன்னால் வீடியோக்குள்ளேயும் இருக்குது. இப்போ நம்ம என்ன முக்கியமாக இதில் பார்க்க போகிறோம்னா, லக்கணம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்கணம் அப்படிங்கிறது உயிர் மாதிரி, உயிர் மாதிரி இல்லை, உயிர். ஒரு உயிர் தோணுனப்ப வானத்தில் சூரியன் இருக்க இதுக்கு நேர் எதிர்ப்புள்ளி அப்படிம்பாங்க. கிழக்கே விழுந்த ஒரு அணுவிலும் அணுவான புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ அந்த லக்கணம் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் வந்து இப்போ நம்ம படத்தில் காமிச்சிருக்க மாதிரி குறுக்க ஒரு கோடு போட்டு ரெண்டு கோடு போட்டு எழுதியிருப்பாங்க. லா அப்படின்னு எழுதியிருப்பாங்க. சில இதில் ல லா இக் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. சில இதில் லக்கினம்னே எழுதியிருப்பாங்க. நல்லா தேர்ந்த ஜோதிடர்கள் எல்லாமே அதை மட்டும் சிவப்பு கலரில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதையும் சந்திரனையும் மெயினாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அதில் பார்த்தோன்னே ஜோதிடருக்கு தெரியணும். அந்த ஜாதகத்தை வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஜோசியரை கொடுத்தோன்னா ஜோசியர் பா முதல்ல எடுத்தோடனே லக்கணம் எங்கே இருக்குன்னு தான் தேடுவார். ஜோதிடர்கள் எல்லாமே அதை தான் தேடுவாங்க. அதுக்கப்புறம் ராசி இதெல்லாம் பார்ப்பாங்க, அது செகண்ட். அப்போ அந்த லா லக்கணம் அப்படிங்கிறது லான் போ கோடு போட்டு லான் போட்டிருப்பாங்க, இல்லாட்டி லக்கணம் போட்டிருப்பாங்க, லக்கணம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுதான் லக்கினம். அப்போ இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ராசிகளில் எந்த கட்டத்துக்குள்ளே லா அப்படின்னு போட்டிருக்காங்க அதான் உங்களோட லக்கணம். உதாரணத்துக்கு மேச ராசியில் நான் சொன்ன மாதிரி லக்கணம் லக்கு லக்கினம் அப்படின்னு எழுதியிருக்காங்க அப்படின்னா அதான் மேசம் தான் உங்கள் லக்கணம். ரிஷபத்தில் இருந்தால் ரிஷபத்தில் லான் போட்டிருந்தா அதுதான் உங்கள் ரிஷப லக்கணம் தான் உங்களோட லக்கணம். மிதுனத்தில் வந்து போட்டிருக்காங்க லா அப்படின்னா உங்களோட லக்கணம் மிதுன லக்கணம். கடகத்தில் போட்டிருக்காங்கன்னா கடக லக்கணம். சிம்மத்தில் போட்டிருந்தா சிம்ம லக்கணம். கன்னியில் போட்டிருந்தா கன்னி லக்கணம். அதேமாதிரி துலாமில் லான்னு போட்டிருந்தா துலா லக்கணம். விருச்சகத்தில் போட்டிருந்தா விருச்சக லக்கணம். தனுசில் போட்டிருந்தா தனுசு லக்கணம். மகரத்தில் லான்னு போட்டிருந்தா மகர லக்கணம். கும்பத்தில் லான்னு போட்டிருந்தா கும்ப லக்கணம். மீனத்தில் லான்னு போட்டிருந்தா மீன லக்கணம். அப்போ உங்கள் ஜாதகத்தை முதல்ல போய் உங்கள் ஜாதக நோட்டை ஓப்பன் பண்ணுங்கள். இல்லை நிறையா அது பார்த்தீங்கன்னா இப்போ வெப்சைட்லேயே நிறையா இருக்குது. அந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் பிறந்த தேதி, நேரம், சரியான நேரம் தெரிஞ்சால் தான் சரியான லக்கணம் கிடைக்கும். லக்கண சந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசிக்கு வந்து முப்பது டிகிரி. அந்த முப்பது டிகிரியில் எங்கனக்குள்ள இருந்தாலும் அதான் அவங்க லக்கணம். இந்த டிகிரி வைஸ் பார்க்கறதுனா நம்ம பின்னால் வருவோம், ரொம்ப டெப்த்தான விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் அந்த முப்பது டிகிரிக்குள்ளே எந்த இடத்துல இருந்தாலும் அதுதான் உங்கள் லக்கணம். அப்படிங்கும்போது அந்த ராசி சந்தியில் முன்னாலே பின்னாலே பிறந்தவங்களுக்கு அந்த டைம் எக்ஸாக்டானா லக்கணம் மாறிடும். சரிங்களா? அப்போ வந்து இந்த லக்கணம் நிர்ணயம் பண்ணுறது எப்படி, சரியான லக்கணம் எது அப்படின்னு பார்க்கலாம், பின்னால் பார்ப்போம். அப்போ அந்த லக்கணம் எதுன்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இதில் லக்கண பலன்கள்னு சொல்லி ஒரு சீரிஸ் வரப்போகுது. அது இல்லாமல் நிறையா வீடியோக்களில் லக்கணத்திற்கான பலன்கள் சொல்ல போகிறோம். அப்படிங்கும்போது லக்கணம்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவில் வர முக்கியமான பகுதியில் அந்த லக்கணங்கிறத எப்படி மென்ஷன் பண்ணியிருக்குதுன்னு பார்த்துக்குங்க, தெரிஞ்சுக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.